சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய காரிச்சட்டை மொட்டை மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடுங்க. ஹெச்எஃப் மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடாக விற்பனைக்காக இருக்குது. மாடு விலையில் என்ன சொல்கிறாங்க, என்ன கறவையில் இருக்குது, என்ன கண்ணு இனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து மொட்டை டைப் சினை மாடுங்க. இரண்டு பல்லில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு கன்று இனி இன்றோடு 2 நாட்கள் ஆகுதுங்க. அழகிய காலக்கன்றுங்க. அதுவுமே ஒரு காரிச்சட்டையில் ஒரு அற்புதமான காலக்கன்றுங்க. மாடு நல்ல குணத்தில் சிறந்த மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. என்ன ஒரு அழகான முகத்தோரணையில் மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. கலரும் நல்ல கலரு, உடல் அமைப்பும் மாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காம்பு இடைவெளியோ எல்லாமே மாட்டுக்கு அற்புதமாக இருக்குது. நாலுமே கருநிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கறவை 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மொழிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் ரஞ்சித்துன்ற நண்பர்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குங்க. 12 லிட்டர் கறவை 100% கறக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. கிளைமேட் நல்லா தாங்குன்றாங்க. ஹெச்எஃப் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. நல்ல குணத்தில் சிறந்த மாடு. ஒரு அடி கூட காலை நகர்த்தாது, மடிக்குச்சமே கிடையாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு தாயும் கன்றும் விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா க்யூட்டான ஒரு காலக்கன்றோடு இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 53,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.